மேற்கு தொடர்ச்சி மலையில ஓஃபியோரைசா எக்கினாட்டா அன்னு ஒரு புது காஃபி செடி இனத்தை கண்டுபிடிச்சிருக்காங்களாமே. அதோட சிறப்பு என்ன?
ஆமா, இதுவும் கேரளால இடுக்கி மாவட்டத்துல Devikulam பகுதியில இருக்கிற சோலை காடுகள்ல கண்டுபிடிச்ச ஒரு புது தாவரம். இது காஃபி குடும்பம் சொல்றோமே, ரூபியேசியே, அந்த வகையை சேர்ந்தது. இதோட முக்கியத்துவம் என்னன்னா, இது ரொம்ப ரொம்ப அரிதானது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட சூழல்ல மட்டும்தான் வளருது. பசுமையான சோலைக்காடுகளுக்கும் புல்வெளிகளுக்கும் நடுவுல இருக்கிற அந்த இடைநிலை மண்டலம், அதாவது ஈகோடோன் ரீஜியன், அங்க கடல் மட்டத்துல இருந்து சுமார் 1630 மீட்டர் உயரத்துல இத பார்த்திருக்காங்க. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது ஓஃபியோரைசா முங்கோஸ் அப்படின்னு ஒரு இனம் இருக்கு. அதுக்கு ரொம்ப நெருக்கமான உறவு. அந்த ஓ முங்கோஸ் செடியை பாரம்பரிய மருத்துவத்திலையும் சரி, இப்போ நவீன மருத்துவத்திலையும் சரி, சில புற்றுநோய் சிகிச்சைக்கும் விஷமுறிவு மருந்துகள் தயாரிக்கவும் பயன்படுத்துறாங்க.
ஓ, அப்போ இதுக்கும் மருத்துவ குணம் இருக்குமா?
இருக்கலாம் நம்புறாங்க. அதனால தான் இந்த புது ஓக் இக்கினாட்டா இனத்துக்கும் மருத்துவ குணங்கள் இருக்கலாம்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா ஒரு பெரிய சோகம் என்னன்னா, இது கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஒரே ஒரு இடத்துல, டைப் லொக்காலிட்டின்னு சொல்லுவோம், அங்க மட்டும்தான் இது வரைக்கும் பார்த்திருக்காங்க. இதோட மொத்த பரப்பளவு வெறும் 4 சதுர கிலோமீட்டருக்கும் கம்மியா தான் இருக்கும்னு, மொத்தமாவே ஒரு 35 செடிங்க தான் இது வரைக்கும் தெரிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க.
என்னது, வெறும் 35 செடிகள் தானா? நம்பவே முடியலையே. இது உண்மையிலே ரொம்ப ரொம்ப அரிது. அப்போ இதோட பாதுகாப்பு ரொம்ப அவசியமாச்சே. மருத்துவ குணம் இருக்குன்னு தெரிஞ்சா இன்னும் ஆபத்து அதிகமாயிடுமே.
மிகச்சரியான பாயிண்ட். அதான் பிரச்சனையே. இந்த கண்டுபிடிப்போட சேர்த்து இத பாதுகாக்க வேண்டிய அவசர தேவையையும் எல்லாரும் சொல்றாங்க. இது மாதிரி ரொம்ப அரிதான இனங்களை காப்பாத்துறது பல்லுயிர் பெருக்கத்துக்கு ரொம்ப முக்கியம்.
உண்மைதான்.